Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நிறைய பேர் கேட்குற வீடியோஸ் நிறைய கேட்குறாங்க, இந்த ஃபேஸ் ஹேர் ரிமூவ் பண்ணுறது. இன்றைக்கெலாம் ஒருத்தவங்க கோவமாக கேட்குறாங்க. நேற்றுன்னு நினைக்கிறேன் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, ஃபேஸ் ஹேர் ரிமூவ்க்கு வந்து நான் கேட்டுகிட்டே இருக்கேன், நீங்கள் சொல்லவே மாட்டேறீங்க. அதுக்கு கீழே ஒருத்தவங்க வந்து சே எஸ் ஆர் நோ அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டால் கோவமாக கேட்குற மாதிரி தானே அர்த்தம். நான் என்னென்னா ப்ராடக்ட் சொல்கிறத பற்றி இது பிரச்சனை இல்லைங்க. நான் இது வரைக்கும் அந்த ஹேர் ரிமூவலுக்கு மட்டுமே நான் கணக்கே கிடையாது. காசு அவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் வந்து வேஸ்ட் மீன்ஸ் நம்ம அந்த ஃபீல்டில் இருக்கோம், நாலு பேர் கேட்கும்போது நம்ம சொல்லி தான் ஆகணும், இல்லை எனக்கும் தேவைப்படும் அப்படிங்கும்போது வந்து நிறைய ப்ராடக்ட் வாங்கி வாங்கி எனக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகிற மாதிரி தேடி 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 இது வரைக்கும் பெட்டராக வந்து ரொம்ப பெட்டராக இது பண்ணலை. லாஸ்ட்டாக ஒரு ப்ராடக்ட் இருக்கானா பர்மனெண்ட்டாக நீங்கள் கேட்குறீங்க. பர்மனெண்ட்டாக வந்து நம்ம ஃபேஸ் ஹேர் ரிமூவ் பண்ணுறது வந்து இப்போ ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி என்கிட்ட ஒரு க்ரீம் இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அதோடு அது வந்து ஸ்டாக் நல்லா சேல் ஆகிட்டு அது எப்படின்னா நல்லா எதுவுமே வந்து ஹேர் ரிமூவ் பண்ணுறது வந்து ஃபேஸ் ஹேர் வளர்கிறத கண்ட்ரோல் பண்ணுறது வந்து உடனே இமிடியேட்டாக சரி பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன ஆகும்னா, இப்போ ஃபேஸ் ஹேர் இருக்குன்னு வைங்களேன், அதில் வந்து ஹேர் வளர்கிறத நம்ம வந்து ரேசர் வச்சு ஃபேஸ் ரேசர் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு க்ரீம், இதை நான் இப்போ கஸ்டமருக்கு எப்படி சொல்லி கொடுத்தனோ அதை இப்போ சொல்கிறேன். ரேசர் வச்சு ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த க்ரீமை வந்து நைட் நைட்டு போடணும். எங்கே ஹேர் வளருது அங்கே வந்து போடணும். அப்படி போட்டால் ஒரு டப்பாவில் ஹேருக்கு அதுக்கப்புறம் வளராமல் போயிடுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்ன பண்ணும் அப்படின்னா ஹேர் வளர்கிற திக்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த திக்னஸை குறைக்கும். இப்போ தடிமனாக இருக்க ஹேர் வந்து நெக்ஸ்ட் டைம் வளரும்போது கொஞ்சம் மெல்லிசா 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 அப்படிங்கிற மாதிரி திக்னஸை குறைச்சி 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 தான் ஸ்டாப் ஆகும். அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதத்துலலாம் சரியாகாது, குறைஞ்சது 6 மாதம் ஆகும் அந்த ஹேர் ரிமூவல் சாரி ஹேர் க்ரோத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ஃபேஸ் ஹேர் இருந்தாலும் சரி, அந்த மீசை தாடி அந்த மாதிரி அதுக்கு தான் சொல்கிறேன். இம்மிடியட்டாக வந்து சரி பண்ணவே முடியாது. நம்ம எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினாலுமே, நீங்கள் லேசர் ட்ரீட்மெண்ட்டே போனாலுமே உடனே சரி பண்ண முடியாது. சிட்டிங் சிட்டிங்னு சொல்லி 4 சிட்டிங் 5 சிட்டிங் 6 சிட்டிங் 7 சிட்டிங்னு வர சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், ஹேர் ரிமூவ் பண்ணுறது வந்து பர்மனெண்ட்டாக பண்ணுறது வந்து உடனே இமீடியட்டாக பண்ண முடியாது. அதுக்கு நம்ம மெனக்கிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணி பண்ணால் மட்டும்தான் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். வேறு ஆப்ஷனே கிடையாது உங்களுக்கு. நீங்கள் ஸ்கின் கிளினிக்கே போனாலுமே இதுதான், சிட்டிங் பை சிட்டிங் எத்தனை சிட்டிங் வர சொல்கிறாங்களோ அதெல்லாம் அட்டன் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுக்கு ஹேர் க்ரோத் வந்து கண்ட்ரோல் ஆகும். நான் அதை மேட்ருக்கு வந்துடுறேன். கேட்டிங்க இல்லையா, இந்த பவுடர் இப்போ வந்து டெம்ப்ரவரியாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வேணால் என்கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது. பர்மனெண்ட்டாக ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து இப்போதைக்கு இல்லை. நான் ஒரு க்ரீம் சொன்னேன் இல்லையா, அது வந்து திக்னஸை கம்மி பண்ணுது. அது வந்துருந்துச்சு, நிறைய வாங்கி வச்சுருந்தேன். அந்த ஃபாஸ்ட்டாக ஒருத்தவங்க வாங்கி சொல்லி சொல்லி ஃபாஸ்ட்டாக போயிட்டு, ஏன்னா அவங்களுக்கு வந்து ஹேர் க்ரோத் ஃபஸ்ட்டு ஸ்பீடாக வளருமா, அந்த க்ரீம் போடுறதுனால ஸ்லோவாக வளருதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் திக்னஸ் குறையுதுன்னு சொன்னாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் எனக்கு அந்த க்ரீம் கிடைக்கிறதே இல்லை. இப்போ அந்த க்ரீமை வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் பார்த்துக்கோங்க. நான் எங்கே வாங்கினேனோ அங்கே கேட்டுகிட்டே இருக்கேன், இன்னுமே எனக்கு வரல பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் வெயிட்டிங். நீங்கள் வந்து நான் வச்சுக்கிட்டு நான் சொல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து கோவப்படுறீங்க. அது அப்படி கிடையாது. இப்போ என்கிட்ட நிறைய ஹேர் ரிமூவலுக்கு இருக்குது, எதுவுமே ரிசல்ட் அவ்வளோவா எனக்கு தரலை, சாட்டிஸ்ஃபைடு இல்லை. அதனால தான் உங்களுக்கு நான் சொல்லலை. சரி, என்கிட்ட ஸ்டாக் இருக்குது, அதை விற்றுருவோம், காசு பார்த்துருவோங்கிறதுக்காண்டி நான் பொய் சொல்லி உங்கள்கிட்ட விற்க முடியாது. அது அப்படியே கடந்து வீணாக போனாலும் பரவாயில்ல, அது வேண்டான்னு விட்டுருங்களேன். அது வந்து பர்மனெண்ட்டு சொல்யூஷனுக்கு வந்து நான் க்ரீம்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். டெம்பரவரியாக அப்பப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாமோ அது என்கிட்ட இருக்குது, அதுக்கு ஆப்ஷன் இருக்குது. அது வந்து நான் நாளைக்கு போடுறேன், இன்றைக்கி போடுறேன். நான் சில பேர்கிட்ட சொல்லியிருந்தேன் கமெண்ட்டில், இன்றைக்கி ஏன் போடலைன்னா கடைக்கு இன்றைக்கி போகல, கடையில் தான் இருக்குது அந்த ஹேர் ரிமூவ் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாம். அதனால் நான் யூஸ் பண்ணுறது நான் எடுத்துகிட்டு வந்துட்டு நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இன்றைக்கி வந்து லிப்ஸ் வந்து டார்க்காக இருக்குது, அதை வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து க்ரீம்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இதுவுமே நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. தம்பி வந்து மும்பையிலேருந்து அனுப்புகிறான்னு சொன்னேன் இல்லையா, அண்ணன் வந்து கம்மிங் வீக்கில் வந்துடும். இன்றைக்கி கூட பேசினேன், அவன் கம்மிங் வீக்கில், ஆமாம் இந்த ஒரு 3 நாளில் புதன் வியாழன்னு கண்டிப்பாக என் கைக்கு வந்துடும். அது வந்து கொஞ்சம் காஸ்ட்லின்னு வச்சுக்கோங்களேன், ரேட்டு வந்து கொஞ்சம் டூ காஸ்ட்லியாக தான் இருக்குது. அது என்ன சொன்னான் அப்படின்னா, அந்த லிப்ஸ் க்ரீம் வந்து இம்மிடியேட்டாக உடனே ரிசல்ட்டு தெரியுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிங்கிஷாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த க்ரீம் யூஸ் பண்ணவங்களாம் நான் பார்த்தேன், அதனால எனக்கு வந்து அது ரிசல்ட் இருக்குன்னு எனக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகம், என் கைக்கு வரல, நான் வந்தோடனே போடுறேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நான் லிப்ஸ்டிக் அதிகமாக போடுவேன். அப்போ வந்து லிப்ஸ்டிக் அதிகமாக போடும்போது எனக்கு லிப்ஸ் ரொம்ப பிளாக்காக தான் இருக்கும். இப்போ வந்து டெய்லியுமே நான் லிப்ஸ்டிக் போட வேண்டிய சூழ்நிலைன்னு வைங்களேன். ஏன்னா லிப்ஸ்டிக் போடலன்னா லிப்ஸ் ரொம்ப கருப்பாக இருக்குது, நல்லா இல்லை பார்க்க. அதனால டெய்லியுமே போட்டுருவேன். இப்போ வந்து ஒரு ஸ்க்ரப்பு நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், பார்த்துட்டு சொல்கிறேன்னு ஒரு வீடியோவில் சொன்னேன். உங்களுக்கு நீங்கள் என் வீடியோ ரெகுலராக பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அப்போ வந்து இப்போ பாருங்கள், இமீடியட்டாக உடனே எனக்கு பிங்கிஷாக ஆகிட்டு அப்படி சொல்ல மாட்டேன். முன்னாடி கேவலமாக இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ பெட்டர்னு தான் நான் சொல்லுவேன். இன்னுமே சரி பண்ணணும், இன்னுமே சரி பண்ணணும். இப்போ வந்து லிப்ஸ்டிக் போடாமல் இன்றைக்கெலாம் நான் வெளியே போயிருக்கேன். முன்னாடி லிப்ஸ்டிக் போடாமல் வெளியே போக முடியாது, அவ்வளோ பிளாக்காக இருந்துச்சு. இப்போ லிப்ஸ்டிக் போடாமல் போகிற அளவுக்கு பெட்டராக்கி கொண்டு வந்திருக்கேன். இந்த ஸ்க்ரப்பு தான், இதுதான். இது வந்து என்கிட்ட வந்து ரொம்ப நாள் ஆகிட்டு, ஆனால் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து பார்த்துருக்கேன். இதுவுமே வந்து இப்போ வந்து நான் முன்னக்கூட்டியே சொல்லிடுறேன், என்கிட்ட கண்டிப்பாக நீங்கள் வாங்கி, இப்போ சப்போஸ் நம்ம கஸ்டமர் வந்து எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக இருக்காங்க இல்லையா, அதனால எனக்கு நான் நிறைய பார்த்துட்டேன் கொஞ்ச நாளில், அதனால் முன்னாடியே சொல்லிடுறேன். இது இந்த ப்ராடக்ட் நான் வந்து வாங்கிட்டு இப்போவுமே வந்து நான் கொஞ்சம் பேர் சொல்லியிருப்பேன் இல்லையா, 20,000 பேர்கிட்ட நம்மக்கிட்ட ப்ராடக்ட் வாங்கியிருக்காங்க. நான் சொல்லியிருப்பேன் 20,000 கிட்ட நெருங்க போகுது நம்மக்கிட்ட வாங்கினவங்க அப்படின்னு. அதே இதில் தான் வந்து க்ரீம்ஸ் நம்மக்கிட்ட வாங்கிட்டு ஆயிரக்கணக்கான பேர்த்தில் 1-2 பேர் சிஸ்டர் நான் வாங்கினேன் 1 வீக் ஆகுது ரிசல்ட் தெரில, 10 நாள் யூஸ் பண்ணிருக்கேன் ரிசல்ட் தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து என்கிட்ட ப்ராடக்ட் வாங்குறவங்க என்னோடய வீடியோஸ் எல்லாமே பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும் எல்லாமே. ஒரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா எதுவுமே புரியாது, எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. எல்லா வீடியோவும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அப்படி சொன்னவங்க வந்து என்னோட ஒரு வீடியோ தான் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ப்ராப்பராக சொல்லியிருப்பேன், இப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், அதுக்கப்புறம் இப்படி மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த ரிசல்ட்டை நம்ம தக்க வச்சுக்கலாம், அந்த கலரை, அதில் கிடைக்கிற கலரை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதனால தான் நான் வந்து தெளிவாகவே சொல்கிறேன். இன்றைக்கி வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு நாளைக்கு எனக்கு பிங்கிஷாக ஆகலைன்னு என்கிட்ட கேட்கக்கூடாது. டெய்லியுமே ஸ்க்ரப் பண்ணணும். டெய்லியும் அந்த லிப்ஸு அந்த ஸ்க்ரப் எடுத்து ஸ்க்ரப் பண்ணணும். அப்படி பண்ண பண்ண என்ன ஆகும்னா இமீடியட்டாக ஒரே இதில் வந்து பிங்கிஷ் ஆகாது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த டார்க்னஸ் வந்து ரிமூவ் ஆகும். அந்த டார்க்காக இருக்கு இல்லையா அந்த ஸ்கின்னு, அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகி தான் நம்மளுக்கு நல்ல கலர் கிடைக்கும். உடனே இமீடியட்டாக கிடைக்காது. ஆனால் ரிசல்ட் இருக்குது, அதுக்கு நாங்கள் ரெண்டு ரிசல்ட் இருக்குது. இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஷேட் ஆகி ஆகி தான் பிங்கிஷாக வரும். அதிலே போட்டிருப்பாங்க. இதுதான் டப்பா ஸ்க்ரப்பு, இதுதான் ஸ்க்ரப்பு. வாங்கிட்டு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணணும். எப்படின்னா இது ஒரே டப்பாவில் வந்து உங்கள் லிப்ஸை வந்து நீங்கள் கொண்டு வந்துடலாம், ரிசல்ட்டு கொண்டு வந்துடலாம். ரெண்டு டப்பாலையும் கொண்டு வரலாம். ஓவராக பிளாக்காக இருக்குது அப்படின்னா ஒன்று வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரிசல்ட்டு தெரியும். நம்மளுக்கே தெரியும் இல்லையா? நானே வந்து பரவாயில்லையே அப்படின்னு பார்த்தேன். அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்ம டெய்லியுமே நம்ம ஃபேஸை கண்ணாடியில் பார்க்குறோம். அப்போ ஓவராக பிளாக்காக இருக்கும்போது லைட்டாக டிஃப்ரெண்ட் தெரியும், நம்மளுக்கே தெரியும். எனக்கு தெரியுது. இத்தனைக்கு நான் வந்து என்னென்னா டெய்லியுமே நான் பண்ணலை பார்த்துக்கோங்க. அப்பப்போ எனக்கு டைம் கிடைக்கும் போது ஃபுல்லாகவே வேலையாக டைம் கிடைக்கும் போது மட்டும்தான் ஸ்க்ரப் பண்ணுறேன். அதுவே நல்லா இருக்குது ரிசல்ட்டு. தம்பி அனுப்புறதும் வந்து நான் வீடியோ போடுறேன். Soap, cream, lips cream, மூணுமே அனுப்பியிருக்கான். இன்னும் ஒரு 2-3 டேஸில் எனக்கு கைக்கு வந்துடும். அதுவுமே போடுறேன். இதுவுமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு இது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் தம்பி அனுப்புறதையும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இது வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கிறனால நானும் யூஸ் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதனால் சொல்லிட்டேன். இது நல்லா இருக்குது. இது அதோட ரேட்டு வந்து 249 ரூபா. 250ன்னு வச்சுக்கோங்க. 249 ரூபா டக்குன்னு ஞாபகம் வச்சுக்க முடியாது. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்பாங்க, அதனால தான் சொல்கிறேன். இதோட இன்னொன்று சொல்லுவாங்க, நான் வந்து ப்ராடக்ட்டை ரேட்டை சொல்லிடுறேன் வீடியோவில், டப்பாவை காமிச்சிருவேன் இப்படி சுற்றி சுற்றி. அப்புறம் வந்து என்ன பேருன்னு நான் சொல்கிறேன். ஆனால் வந்து கமெண்ட்டில் வந்து பேரை சொல்லுங்கள், ரேட்டை சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. எல்லாமே சொல்கிறேன். 250 250 250 ரேட்டு. 249, 250 ரூபா. கிரேசி கேர்ள் லிப்ஸ் ஸ்க்ரப்பு இதோட பேர். வேறு என்னென்ன போட்டிருக்கு? ஸ்ட்ராபெரியோட scrub, natural lip repair treatment, gently exfoliate lips to remove dry and chapped skin. இதோட நெட் வெயிட் வந்து 10 கிராம். இதில் என்னென்ன இருக்குது எல்லாமே சொல்லிட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே சொல்லிட்டேன் டீட்டெயில். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டும் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். நல்லா இருக்குது ரிசல்ட், நான் யூஸ் பண்ணியிருக்கேன், சொல்கிறேன், நல்லா இருக்குது. நான் சொல்கிறேன் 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 சொல்கிறேன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி இன்னைக்காட்டு போட்டுருவோம் அப்படின்னு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. இது ஒரே இதில் கூட நீங்கள் உங்கள் லிப்ஸ் கலர் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். வேறு என்ன, நாளைக்கு ஹேர் ரிமூவல் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். டெம்பரவரியாக எப்படி பண்ணலாங்கிறத சொல்லிடுறேன். பர்மனெண்ட்டுக்கு வந்து க்ரீம் கேட்டிருக்கேன், வந்துட்டுனா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறேன். அது வந்து ரேட்டும் கொஞ்சம் எனக்கு ஞாபகம் இல்லை, 2 வருஷம் முன்னாடி சேல் பண்ணேன், எனக்கு எக்ஸாக்ட் ரேட் ஞாபகம் இல்லை. நான் வந்ததும் நாளைக்கு கண்டிப்பாக அதுக்காண்டி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த வீக்கில் வாங்குற மாதிரி நான் ட்ரை பண்ணுறேன். வாங்கிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ராடக்ட்டு. நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் கேட்குறதுக்காண்டி என்கிட்ட இருக்கிற ப்ராடக்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கிற ப்ராடக்ட் மட்டும்தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எவ்வளோ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, திட்டினாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கிறத மட்டும் தான் சொல்லுவேன். நல்லா இல்லாத நான் தரமாட்டேன். என்கிட்ட அது இருந்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, வேண்டாம். வேறு என்ன, அவ்வளோதான். என்னை நம்பி வாங்குறீங்க, பெஸ்ட்டான ப்ராடக்ட் தானே கொடுக்கணும், அதனால். அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு ஷார்ட்டு. ஒருத்தவங்க வந்து இந்த வாட்ஸ் இது வாங்கிட்டு ரிமூவ் பண்ண தெரியலன்னு கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு நான் கோவெல்லாம் படலை, என்னென்னா ஒரு வருத்தம் தான், வேறு ஒன்றும் இல்லை இருந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து ஷார்ட் வீடியோ போட்டுட்டேன். வந்து கொஞ்சம் வருத்தம், வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு கோவலாம் இல்லை, நான் உங்கள் மேலே கோவப்பட மாட்டேன். நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம், அது உங்களுக்கு உரிமை இருக்குது. எனக்கே என் லிப்ஸை பார்க்க ஆச்சரியமாக தான் இருக்குது. அவ்வளோ கருப்பாக இருந்துச்சு, இப்போ நல்ல ஆரஞ்சு ஷேடு மாதிரி வந்திருக்கு. பரவாயில்ல, சூப்பராக இருக்குது. என்ன சொல்லிகிட்டு இருந்தேன்? ஆமாம், கேட்குறது நீங்கள் மெசேஜ் பண்ணலாம் தாராளமாக, என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. அதை தான் இப்போவும் நான் அதை தான் சொல்கிறேன். நீங்கள் டவுட் கேளுங்க, அதை கிளியர் பண்ணுறேன், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். ஒருத்தங்களுக்கு ஒரு டவுட்டை நம்ம கிளியர் பண்ணுற இடத்துல இருக்கோம் அப்படின்னா அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. என்ன ஒருத்தங்களுக்கு இருக்க சந்தேகத்தை நான் தீர்த்தேன் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயந்தான், அது தப்பே கிடையாது. ஆனால் கொஞ்சமாவது எப்படின்னா நிறைய பேர் ஹர்ட் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. ஒரு கேட்க தெரியாமல் அவங்க கேட்குறாங்களா, இல்லை வந்து வேணுக்கும் என்னை கஷ்டப்படுத்தணும்னு கேட்குறாங்களான்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. மெசேஜில் எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள். என்னால் புரிஞ்சுக்க முடியலையா என்னன்னு தெரியல. ஆனால் ஹர்ட் ஆகுது, ஒரு சில டவுட்ஸ் வந்து எனக்கு ஹர்ட் ஆகுது. எல்லாத்தையும் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட நான் இதில் சொல்லலையே தவிர அதெல்லாம் சொன்னால் பெருசாக போய்கிட்டே இருக்கும் வீடியோ. ஒரு சில இது எனக்கு கஷ்டமாக இருக்குது, ஒரு சில இது அழுகே வர அளவுக்கு கூட இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், கேட்கும்போது நீங்கள் கேட்குற சைடில் நீங்கள் வந்து யார்கிட்ட கேட்கீங்களோ, அதாவது என்கிட்ட நானும் ஒரு மனுஷி, எனக்கும் மனசு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்டில் மட்டும் வச்சுட்டு கேளுங்க. அப்புறம் பிரச்சனையே இல்லை, என்ன டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. Skin care product, hair care product எதுனாலும் கேளுங்க. உங்களுக்கு தெரியாத நான் சொல்லுவேன். நான் சொல்லும்போது நீங்கள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது ஒரு டவுட் கேட்டாங்கன்னா ஒரு டவுட் தான் கேட்டிருப்பாங்க.
நான் வந்து வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்பேன். டைப் பண்ண எரிச்சலாக இருக்கும். அனுப்பி 10 மெசேஜுக்கு மேலேயே வாய்ஸ் பேசி பேசி அனுப்பிடுவேன். 5 நிமிஷம் இப்போ அதில் இப்போ ஆனாலும் பரவாயில்லன்னு பேசுவேன். அவங்களே போதும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் கிளியர் பண்ணியிருக்கேன் நிறைய பேருக்கு. அதை கூட அவங்க சந்தோஷமாக இருக்காங்க. அதிலலாம் எனக்கு சந்தோஷம், அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் எனக்கு அதிகம். ஒருத்தவங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணால் நீங்கள் ஒரு வார்த்தை ஆரம்பித்தா போதும், நான் கடகடன்னு அது முடிப்பேன். அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் கேளுங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டவுட்ஸு, ஒர்த்தாக இருக்கிற டவுட்ஸ் எல்லாம் என்கிட்ட கேளுங்க. ஸ்கின் கேர் ப்ராப்ளம், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம், இங்கே யூஸ் பண்ணலாம் அப்படிலாம் கேளுங்க. அதை தவிர்த்து நிறைய கேட்குறாங்க. அதுதான் எனக்கு ஹர்ட் ஆகுது. எப்படின்னா, நீங்கள் வந்து மேக்கப் போட்டு தானே கலராக இருக்கீங்க, அப்படி ஒன்றும் நீங்கள் யூஸ் பண்ணி கலரான மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ரிலேட்டடாக அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து சொல்கிறது என்னைய புரிஞ்சிக்கலாம். சரி, உங்களுக்கு தெரியும், ஒரு வீடியோ பார்க்குறோம், அப்புறம் ராஜி வந்து இவ்வளோ இது பார்லர் வச்சுருக்கு, வீடை பார்த்துட்டு கடையை பார்த்துட்டு வேலையை பார்த்துட்டு பிஸ்னஸ் பார்த்துட்டு நம்மளுக்கு பார்சல் எல்லாம் அனுப்புகிறாங்க அப்படிங்கும்போது சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் அவங்களுக்கு இது பண்ண வேண்டாம், ஒரு சாதாரண ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு நீங்களாக யோசிச்சா ஓகே, அவ்வளோதான். வேற என்ன, நீங்கள் பேசலாம் என்கிட்ட வந்து. நிறைய பேர் என்கிட்ட பேசும்போதெல்லாம் இந்த வீட்டை பற்றி நிறைய பேசும்போதெல்லாம் நானும் பேசிகிட்டே இருப்பேன். அவங்க ஒரு வார்த்தை தான் சொல்லுவாங்க, நான் நிறைய லைஃப் ஃபுல்லாக சொல்லிடுவேன். அந்த மாதிரிலாம் பேசுவேன். அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. அதெல்லாம் நானே நல்லாவே பேசுவேன். அந்த ஹர்ட் ஆகுற மாதிரி பதிலே சொல்ல முடியாத அளவுக்குலாம் கேள்வி கேட்குறாங்க பார்த்தீங்களா? பார்த்தோன்னே எரிச்சல் வர மாதிரி, அந்த கோவம் வர மாதிரி, கஷ்டமாக இருக்கிற மாதிரியெல்லாம் கேள்வி வருது. அதுதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. இன்னொன்று ஒன்று நினச்சி பாருங்களேன், நிறைய எல்லா இடத்துலையுமே வந்து ஷாப்பை நம்ம ஒன்று ஆர்டர் போடுறோன்னா ஆர்டர் எடுப்பாங்க, காசு வாங்குவாங்க, அட்ரஸ் வாங்குவாங்க, பார்சல் அனுப்பினோடனே உங்களுக்கும் அவங்களுக்குள்ள இடையில உறவு கட்டாயிரும், அவ்வளோதானே. ஆனால் நீங்கள் வந்து அடுத்து வாங்கினதுக்கப்புறமும் நீங்கள் என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாமே நான் பேசிகிட்டு இருக்கேன். அப்போது எனக்காக கொஞ்சம் யோசித்து நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் எனக்கும் ரொம்ப சந்தோஷம், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எனக்கு வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு நான் ரொம்ப பெருசாக நினைப்பேன் அவங்கள வந்து. ஏன்னா முன்ன பின்ன தெரியாத யாரோ ஒருத்தங்களை வந்து நீங்கள் நம்பி என்கிட்டலாம் அன்பாக பேசுகிறீங்க பார்த்தீங்களா, அதனால் எனக்கு ரொம்ப பெரிய விஷயம் அது. அதனால் நீங்கள் என்கிட்ட வாங்கின உடனே உங்களை கட் பண்ணி விடுற ஆள் நான் கிடையாது, எனக்கு மனசு வராது. நிறைய பேர் பேசும்போதெல்லாம் அவங்கள எப்படா பார்ப்போம், ரொம்ப அன்பாக பேசுவாங்களா. ஒரு அம்மாலாம் வந்து என்கிட்ட பாசமாக பேசுவாங்க. காசிலாம் போயிட்டு எனக்கு ஃபோட்டோலாம் எடுத்து அனுப்பியிருக்காங்க. நான் இந்த காசியில் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி என்னென்ன பண்ண அந்த நல்ல எனக்குலாம் ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி அன்பாக பேசுகிறவங்களாம் எப்படா பார்ப்போம் நம்ம. எனக்கு ஒரே ஒரு ஆசை தான், என்னென்னா என்கிட்ட ரொம்ப பாசமாக பேசுவாங்களா, அக்காவா தங்கச்சா ஃப்ரெண்டா அம்மாவா பேசுவாங்க இல்லையா பாசமாக. அப்போ வந்து நான் நினைக்கிறது ஒன்றே ஒன்று தான், இந்த ஜென்மம் முடிகிறதுக்குள்ளே அவங்கள ஒரு டைமாவது நம்ம பார்த்துடணும் அப்படின்னு நான் நினைப்பேன். உண்மையிலே நினைப்பேன், ஒரு டைமாவது பார்த்துருவோமா நேரில் அப்படின்னு. மெசேஜில் இவ்வளோ அன்பாக பேசுகிறாங்களே, ஒரு டைமாவது பார்க்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சிருக்கேன். அதனால் உங்களை வந்து ப்ராடக்ட் வாங்கினோடனே கட் பண்ணி விடுற ஆளுலாம் நான் கிடையாது. அவ்வளோதான். என் மேலே அன்பாக பாசமாக இருக்கிற எல்லாருக்குமே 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 வந்து love you, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி.